Hi guys, welcome to Saara kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னடா இவ எடுத்தவொடனே வாழை மரத்தெல்லாம் காமிக்கிறாளேன்னு பார்க்காதீங்க. இந்த வாழைப்பூ வச்சு தான் ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம், ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரியும் சொல்லலாம். தஞ்சாவூர் கயிறு கட்டி வாழைப்பூ கோலா உருண்டை தான் செய்ய போகிறேன். ஆக்சுவலாக இது ஒரு டிவி ஷோவில் பார்த்தேன். சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு இறங்கியாச்சு. அதுக்கு வாழைப்பூவை நான் பறிச்சாச்சு வாழை மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக. இப்போ வாழைப்பூ எடுத்து க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. வாழைப்பூ இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது உள்ள மெழுகு மாதிரி ஒரு இது இருக்கும். நான் இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். மெழுகு மாதிரி ஒன்று இருக்கும், அதை எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு அதில் ஒரு நரம்பு இருக்கும், அது ஹெட்டு கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை பார்த்தா அந்த நரம்பையும் எடுத்துடணும். இந்த ரெண்டுத்தையும் எடுத்துட்டால் போதும் வாழைப்பூ. இது மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வாழைப்பூவில் இருக்கிற எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்து தனியாக வச்சுடுவோம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு அதில் ஒரு பிரியாணி பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. பிரியாணி பட்டை வந்து சின்ன சைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்து ஃபுல்லாகவும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அதனால் நான் இப்போ கொஞ்சமாக இருந்ததுனால பெரிய வெங்காயம் ஒன்று, மீடியம் சைஸ் ஒன்று எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட பூண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன், இஞ்சியும் கட் பண்ணி போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு வாழைப்பூ வந்து நல்லா அலசி எடுத்து அதை அதுவும் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். இப்போது கசகசா ஹாஃப் ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதுக்கு வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க பச்சை மிளகா கூட ஃபுல்லாக போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூளும் பச்சை மிளகாய் வந்து ஒன்று பெரியசு வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது உப்பு, சால்ட் உப்புன்னு ஆட் பண்ணிட்டு இதில் தண்ணியே விடக்கூடாது. நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ பார்ப்போம் ஓப்பன் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கும். இது மாதிரி தான் இருக்கணும். இது எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம அதை உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துகிட்டு இதுக்கு முக்கியமானது இந்த வாழை நார் தான் தேவைங்க. இந்த வாழை நார் நீங்கள் நல்லா தின்னாக அதை நீட் நீட்டாக கிழித்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த உருண்டையை உருட்டிட்டு இந்த வாழை நாரை வச்சு அப்படியே லைட்டாக கட்டிட்டு ஒரே ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு ஆயில் ஊற்றுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் இது ஃபுல்லாகவே. இப்போது ஆயில் வந்து லைட்டாக சூடாகும் தெரியுமா, அந்த பபுள் பபுளாக வரும் தெரியுமா, அந்த டைம்லேயே நம்ம இந்த வாழைப்பூவை நம்ம ரெடி பண்ணி வச்சதை உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருவோம். இது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், உள்ளெல்லாம் நல்லா வேகணும், அதுக்காக தான் லோ ஃப்ளேமு.
இப்போது அதை அப்படியே விடுங்க. விட்டு அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் லைட்டாக. அப்போது நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடுங்க, நல்லா அப்படியே வேகட்டும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி போட்டு எடுத்துக்குங்க. நான் இப்போ வந்து இன்னொரு ஷேப், ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வடலாம் செய்வோம்ல, அந்த ஷேப்லேயும் நான் தட்டி போட்டிருக்கேன். இது எதுக்காகனா குட்டீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பிட தெரியாது. அது அது நார் எடுத்துகிட்டு சாப்பிட்ணும்ல, அது கஷ்டமாக இருக்குன்றதுனால நான் இது மாதிரி தட்டி போட்டிருக்கேன் குட்டீஸ்க்காக. நீங்களும் அது மாதிரி போட்டுக்கலாம், குட்டீஸ் இருக்குங்க வீட்டில். போட்டுட்டு நல்லா திருப்பி விட்டுக்குங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ இதை குக் பண்ண சொல்லியே வீடே மணமாக இருக்கும், ஃபுல்லாக மணமாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்று ஒன்றா தட்டி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தஞ்சாவூர் கயிறு கட்டி வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கவே, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில். இப்போ அதை ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், சாஃப்டாக டேஸ்ட்டு செம்ம டக்கராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.